நான் என்ன கேட்குறேன், இந்த இந்த அரசாங்கத்தை பார்த்தும் இந்த இந்து சமய அறநிலைத்துறையை பார்த்தும், இந்த அறநிலைத்துறை வந்து இந்து சமயத்தை காப்பாற்றுறதுக்காக இல்லை, ஒட்டுமொத்த இந்து சமுதாயத்தை அழிக்கிறதுக்காக தான் இந்த அறநிலைத்துறை வந்து தமிழ்நாட்டில் தீவிரமாக செயல்படுது. நான் நான் சொல்கிறேன், மக்களாகிய உங்கள்கிட்ட நான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறேன். என்ன காரணம்? கோயில் உண்டியலில் கோடிக்கணக்கான ரூபா காசு போடுறான். வர்ற பக்தர்கள் பூரா தான் உழைச்ச காசை நான் சேர்த்து வச்சு சிலுவாடு வச்ச காசில் கோயிலுக்கு வந்து அந்த சாமியை மனசார வணங்கிட்டு கோயில் உண்டியலில் காசு போடுறான். அதில் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? ஏன் உண்டியல் காசு எடுத்து, ஏன் இந்து மக்கள் போடுற உண்டியல் காசு எடுத்து இந்த அரசாங்கம் எல்லா மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் எல்லாம் செய்கிறாங்க. ரைட்டு, ஓகே, அது நல்ல விஷயம். எல்லா மக்களும் நல்லா இருக்கட்டும் இந்த நாட்டில், இந்த பாரத இந்த பூமியில். ஆனால் இந்து மக்களுக்கு மட்டும் ஏன் பாதுகாக்க தவறுது இந்த இந்த அரசாங்கம்? கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களை பாதுகாக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்க அரசாங்கம் தான் இந்த திராவிட மாடல் அரசாங்கம். பக்தியை உணர்ந்ததால், அந்த தெய்வத்தை உணர்ந்ததால் அவங்க அவ்வளோ காசு உங்களுக்கு தராங்க. எவன் அப்பை வீட்டு காசுலையும் எந்த கோயிலையும் யாரும் வந்து இது பண்ணல, பூரா பக்தர்கள் கொடுக்குற காசு. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு கோயிலுக்கு? எங்கள் காசு எடுத்து நீங்கள் தாண்டா தின்றீங்க நாய்களா. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஒரு கார், ஒவ்வொரு அதிகாரிக்கும் ஒரு பில்டிங்கு. கோயில் சொத்தை எடுத்து பட்டா போட்டு கொடுப்பாங்களாம். தேர்தல் வாக்குறுதி. கோயில் சொத்தை எப்படி பட்டா போட முடியும்? கோயில் என்ன இந்துக்கள்லாம் இழிச்சவாயனா? கோயில் சொத்துல பட்டா போட்டு கொடுக்கறது, கோயில் சொத்துல காலேஜ் கட்டுறது. கோயில் சொத்துல காலேஜ் கட்டினா எப்படி இருக்கணும்? அந்த காலேஜுடைய பேர் லெட்டர்படி எல்லாமே அந்த தெய்வத்தோட பேரில் இருக்கணும். இந்து மக்களுக்கு முன்னுரிமை இருக்கணும். ஏகப்பட்ட ஸ்காலர்ஷிப் பண்ணணும். எதுவுமே பண்ணுறது கிடையாது. எல்லா மக்களுக்கும் செய்கிறோம், எல்லா மக்களுக்கும் செய்கிறோம். இப்போ நாங்கள் மட்டும் நான் இழிச்சவா என்னடா? அந்த பக்தர் அந்த கோயிலில் வேலை பார்க்குறவர் அவர் கேட்குறாரு, குடிக்க தண்ணி இல்லைங்க அரேஞ்ச் பண்ணி தாங்கன்னு சொல்லி. என்ன மயத்துக்கு இங்கே வாரீங்கன்னு அந்த கோயிலில் வேலை பார்க்குறேன் இது அவன் கேள்வி கேட்குறேன். மயிருன்னு சொல்லி பக்தர்களை அவ்வளோ அநாகரிகமாக பேசுகிற ஆட்களில் என்ன மயத்துக்கு இந்த இந்து அறநிலையத்துறை அரசாங்கம், இந்த இந்து அறநிலையத்துறை வேலைக்கு வைக்கிது? ஒரு அநாகரிகமான ஆட்களை எதுக்காக கோயில் பணியில் ஈடுபடுத்துறீங்க? அப்படி அந்த ஐநூறுரூவா வாய்க்கும் ஆயிரம் ரூபா வாய்க்கும் இந்த நாட்டை இந்த நீங்களே ஏமாறதும் இல்லாமல் இந்த நாட்டை அடமானம் வைக்காதீங்க. பிச்சைக்காரத்தனமாக எதுவும் பண்ணாதீங்க. நம்ம ஒன்றும் பிச்சை எடுக்கலை. இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிற எல்லா மக்களும் பிச்சை எடுத்துகிட்டு இல்லை, அவன் உழைச்சி சம்பாரித்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். நல்லபடியாக ஒரு அரசாங்கத்தை கொண்டு வாங்க, நல்லவங்களுக்கு வாக்களிங்க, நல்ல ஆட்சியை தேர்ந்தெடுங்க. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த்.